அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இந்த வார காசு பணம் சேர ஆன்மீக சூட்சமம் பாகம் இரண்டு. செய்ய வேண்டிய நாள் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினைந்து செவ்வாய்க்கிழமை. அக்னி நட்சத்திரம் நிறைவு பெறும் அற்புதமான அந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமத்தில் ஏதேனும் ஒன்று செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவின் சார்பாக ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். மனமிருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உதவுங்கள். இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய உதய நேரத்தில் சூரிய உதயத்தை பார்த்து அல்லது ஆகாசத்தை பார்த்து ஓம் சூரிய பகவானே போற்றிவோம் அப்படின்னு இருபத்தி ஓரு முறை சொல்லி சூரிய பகவானை பிரார்த்தனை செய்தால் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். அன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் மோர் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். அன்று இரவுக்குள் உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குமோ அப்பொழுது ஒரே ஒரு முறை சஷ்டி கவசத்தை கேளுங்கள் அல்லது படியுங்கள், வடக்கு திசை நோக்கி அமர்ந்து. அவ்வாறு செய்தால் முருகப்பெருமானின் அருளால் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்கு அந்த ஆலயத்திற்கு சென்று பூக்கள், வாசனை பூக்கள் வாங்கித்தாங்க. வாங்கி தந்து அங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவானை வணங்கிட்டு வந்தீங்கன்னா காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். அன்று உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்தாலும் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். ஐந்து அற்புதமான ஆலோசனைகளை சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது ஒன்று செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்தின் அருளை வீட்டில் இருந்தபடியே முறையாக பெற இருபத்தி ஒரு நாட்கள் குலதெய்வ உபாசனை வகுப்பு, நவகிரக தோஷங்கள் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெற நவகிரக உபாசனை வகுப்பு இருபத்தி ஏழு நாட்கள், பணவசிய தவம் நாற்பத்தி எட்டு நாட்கள் பயிற்சி, வாஸ்து குறிப்புகள் முப்பது நாட்கள் பயிற்சி, இது போன்ற பயிற்சிகளை நமது அறக்கட்டளை தந்து கொண்டிருக்கின்றது. இந்த பயிற்சியில் உங்களுக்கு எந்த பயிற்சியில் சேர விரும்புகிறீங்களோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.